Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான். எஸ், பெங்களூர் புல்ஸ் அப்செட் சொல்லாமா? ஹரியானா ஸ்டீலர்ஸை 40-33 ஜெயிச்சிட்டாங்க, டிஃபெண்டிங் சாம்பியனை. லைட்டாக அவங்க ரிவ்யூ டச் பண்ணிட்டு ப்ரெஸ் கான்ஃபரன்ஸுக்கு போயிடலாம். அன்ஃபார்ச்சுனேட், நவீன் இன்ஜூர் ஆகிட்டார். நவீன் எக்ஸ்பிரஸ் உங்க எல்லாருக்கும் தெரியும். Sad to see that. And வழியில் துடிச்சிட்டார். ஈவன் ஆப்போனன்ட் பிளேயர் கூட they felt bad. உடனே மன்பிரீத் ரியாக்ஷனும் காமிச்சாங்க. அவரும் ரொம்ப அப்செட் ஆகிட்டார். What to do, it happens. But our injury ஆகிறதுக்கு முன்னாடி அவங்க பயங்கர லீடு எடுத்து புல்ஸோட டாமினன்ஸ் ஸ்டார்டடு. அண்ட் சிவம் பட்டாரே ஒரு ரைடு எடுத்தார். எடுத்தோன்னா அப்புறம் நவீன் ரெண்டாவது ரைடு இருக்கும்போதே அவுட் ஆனார். அண்ட் ரெண்டு மூணு செல்ஃப் அவுட் வேறு ஆச்சு அவங்களுக்கு. ஹரியானா 4.5 நிமிஷத்துல ஆல் அவுட் ஆகிட்டாங்க. ஆறாவது நிமிஷத்தில் பெங்களூர் புல்ஸ் 10 பாயிண்ட் லீடு எடுத்துட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் பவுன்ஸ் பேக் பண்ணுறது ரொம்ப ரொம்ப கஷ்டம்தான். அண்ட் ஆஃப் டைமில் 21-18, அப்போ கூட 3 பாயிண்ட் தான் பேரில் இருந்தாங்க. பட் அதுக்கப்புறம் ஃபுல் டைம் 40-33, 7 பாயிண்ட் டிஃப்ரென்ஸ். சைக்கலாஜிக்கலி நவீனுக்கு இன்ஜுரி ஆனது வந்து பிளேயர்ஸை டிஸ்டர்ப் பண்ணியிருக்கு. அதுவும் அந்த இன்ஜுரி பார்த்தா திருப்பி ரெக்கவர் ஆகி வரதுக்கு எவ்வளோ நாள் ஆகும்னு தெரியல. ஸோ அது ஒரு பெரிய செட்பேக் ஆயிடுச்சு அவங்களுக்கு. அலி ரசா மிர்சான், ஈரானியன் பிளேயர், பெங்களூர் புல்ஸ், பிரமாதமாக விளையாண்டார் அவர். 12 பாயிண்ட் எடுத்தாருங்க அவர். நம்மக்கிட்ட ஈரான் பிளேயர் இருக்குது மொயின் ஷபாய், அவரை விளையாடவே விட மாட்டேங்கிறோம். இன்னொருத்தர் அலி ரசா கலீலி, அவர் எங்கே போனாரே தெரில. வந்தால் தானே போகிறதுக்கு, வந்தாரா இல்லையா அது கூட தெரியல. ஆனால் அந்த அலி ரசா மிர்சான் அவரை கேட்குறாங்க, உன்னோட யார் ஃபேவரட் ரைடர், யார் ஃபேவரட் டிஃபெண்டர்னா ஃபசல் தான் ஃபேவரட் டிஃபெண்டர். ஏன்னு கேட்டால் சொல்கிறாரு, அவர் தான் எனக்கு சொன்னார், உன்னை நம்பு ஒன்று, ரெண்டாவது போனஸ் ட்ரை பண்ணு, மூணாவது டச் பாயிண்ட் ட்ரை பண்ணு, நாலாவது டிஃபென்ஸுக்கு ஹெல்ப் பண்ணு, எப்போ பார்த்தாலும் சுறுசுறுப்பாக இருன்னு அவர் தான் எனக்கு சொன்னார், ஃபசல்னு சொன்னார். அதே மாதிரி நவீன் எக்ஸ்பிரஸ் தான் எனக்கு ரொம்ப ஃபேவரட் பிளேயர்னார், ஈவன் தோ ஆப்போனன்ட் டீம் நேற்று. அண்ட் அவர் இன்ஜுரி ஆகும்போது அவரோட ரியாக்ஷனும் பார்க்கணும். I was very disturbed. அந்த இமேஜை டிஸ்டர்பிங் இமேஜ் அந்த நவீன் இன்ஜுரி. ரைட். அண்ட் மொத்தத்தில் 12 பாயிண்ட் அலி மிர்சான் எடுத்தார். அங்கே வந்து இவர் தான் சிவம் பட்டாரு 7 பாயிண்ட்டு, மயங்க் அவரு நல்லா விளையாடுற அந்த பையன் 6 பாயிண்ட் எடுத்தார். 14வது நிமிஷத்துலேயே நவீன் இன்ஜுரி ஆகி வெளில போயிட்டார். And inspiring comeback by Bengaluru Bulls தான் சொல்லணும். ஆமாம், போன மேட்ச் பாட்னா பைரேட்ஸை ஜெயிச்சாங்க 38-30, 3 வாட்டி கப்பு ஜெயிச்சாங்க அவங்க. இன்னைக்கு நேற்று ஹரியானாட்ட defending champion 40-33. And captain Yogesh Bulls ரொம்ப நல்லா பர்ஃபார்ம் பண்ணார், அதை அப்ரிஷியேட் பண்ணோம். ரைட், இப்போ ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் உள்ள போயிடலாம், அது ரொம்ப முக்கியம். மன்பிரீத் என்ன சொன்னார் பார்த்துருவோம். கோச்சும் ஜெய்தீப் கேப்டன் வந்தார். ஜெய்தீப் ஒரே ஒரு கேள்வி தான். அப்புறம் ஜெய்தீப், செகண்ட் ஹாஃபில் நீங்கள் எப்போதுமே ரொம்ப நல்லா விளையாடுவீங்க, ஃபஸ்ட்டு 3 மேட்ச் அப்படி தான் நடந்தது. அண்ட் இந்த மேட்ச் ஏன் இப்படி ஆயிடுச்சு, என்ன ஆச்சு, ஏதாவது விஷயம் இருக்கா அப்படின்னு கேட்டாங்க. சொன்னார், எங்களுக்கே தெரியல ஏன் நாங்கள் வந்து ஃபஸ்ட் ஹாஃபில் இவ்வளோ மோசமாக விளாட்றோன்னு. அண்ட் ஃபுல் மேட்சே எங்களுக்கு வந்து லீடை கவர் பண்ணுறதுலேயே போயிடுது. அண்ட் வினய்க்கு வேறு இன்றைக்கி உடம்பு சரியில்லை, அதான் அவர் விளையாடல. நவீன் வேறு இன்ஜூர்ட் ஆகிட்டார். ரைடர் ட்ரை பண்ணி கம்பேக் கொடுத்தாங்க எங்களுக்கு. பட் எங்கள் டிஃபென்ஸ் ரொம்ப ஃபெயில் ஆகிடுச்சு இன்றைக்கி. நார்மலி எங்கள் டிஃபென்ஸ் நல்லா விளையாடும், பட் இன்றைக்கி டிஃபென்ஸ் ஃபெயில் அப்படின்னு ஒத்துக்கிட்டாரு. நகத்தை வர கோச்சுக்கு வந்துடும். ஒரே ஒரு கேள்வி தான், கோச்சுட்டு தான் நிறைய கேட்டாங்க. மன்பிரீத் தான் ரொம்ப சோகமாக இருந்தார். எப்போதும் அப்படியே டைகருக்கு பச்சை அந்த மீசையை முறுக்கி விட்டு வருவார். சேட், ஏன்னா இன்ஜூரி ஆகிடுச்சுல நவீன் எக்ஸ்பிரஸ்ஸு. அது யாராக இருந்தாலுமே அது பார்க்குற நமக்கே அவ்வளோ டிஸ்டர்பிங்காக இருக்குது, மனசு கஷ்டமாக இருக்குன்னா அவருக்கு எப்படி இருக்கும்? ரைட், அவரை கேட்டாங்க, அப்புறம் கோச் டஃப் மேட்ச்சு எப்படி எக்ஸ்பிளைன் பண்ண போகிறீங்க இதுன்னு சொன்னார். இது நாலாவது மேட்ச்சு, ஃபஸ்ட்டு மேட்ச் நாங்கள் சரியாக விளாட்ல, மேட்ச் 2 and 3 ரொம்ப நல்லா விளாண்டோம், இப்போ திரும்பவும் ஃபெயில் ஆகிட்டோம். இந்த மேட்ச்லேயும் நடுவில் கொஞ்சம் சான்ஸ் கிடச்சிது திரும்பி வர்றதுக்கு, வாபசி கர்னேக்க மோக்கா மிலா, சான்ஸ் கிடச்சி திரும்பி கம்பேக் கொடுக்க, பட் அதுக்கப்புறமா ரைடிங் அண்ட் டிஃபென்ஸ் ரெண்டுமே ஃபெயில் ஆயிடுச்சு அப்படின்ட்டாரு. அப்புறம் கேட்டாங்க, நவீனோட இன்ஜுரி எவ்வளோ கவலையாக இருக்குது உனக்கு, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுன்னாரு. சொன்னார், நான் இப்போ மேட்ச் முடிஞ்சு ஸ்ட்ரெயிட்டாக இங்கே வந்துட்டேன், எவ்வளோ தூரம் அது இன்ஜுரி எனக்கு இன்னும் தெரியல. நவீன் வந்து ஒரு ஃபைட்டர், அது மட்டும் தெரியும், is a fighter. நான் கடவுளை பிரார்த்திக்கிறேன், நவீன் மட்டும் இல்லை எந்த பிளேயருக்குமே இன்ஜுரி வரக்கூடாது. அண்ட் நவீன் சீக்கிரமாகவே இன்ஜுரி குணமாகணும், பெரிய இன்ஜுரியாக இருக்கக்கூடாது. அவரோட எம்ஆர்ஐலாம் எடுத்துகிட்டு டாக்டர் தான் சொல்லணும் எவ்வளோ பெரிய இன்ஜுரி அப்படின்னாரு. இன்னொருத்தர் கேட்டார், ஸ்போர்ட்ஸில் வந்து ஒரு பர்சன் இன்ஜூர் ஆனால் இன்னொரு பர்சனுக்கு டோர் ஓப்பன் ஆகும். அண்ட் இப்போ மயங்க்குன்னு ஒருத்தர் வந்திருக்காரு, நீங்களே அந்த மயங்குன்ற பிளேயரை பற்றி நல்லா புகழ்ந்து பேசுனீங்க ரீசெண்டாக. ஹரியானாக்கு மட்டும் இல்லை, ஒரு பொட்டன்ஷியல் இந்தியன் பிளேயர் வேறு சொன்னீங்க, இந்தியாவுக்கு விளாட்லன்னு அதை பற்றி சொல்லுங்கன்னு சொன்னார். அந்த மயங்க் ரொம்ப பிக் டேலண்ட், ரொம்ப நல்ல டேலண்ட் இருக்குது. 2-3 சீசன் பிகல் விளையாடிட்டார், இன்னும் பக்காவாக ஆகிடுவார் ரைடரில். வெரி யங்கு, நல்ல ஃபிட்னஸ் இருக்குது. அண்ட் இன்றைக்கும் ரொம்ப நல்லா விளையாண்டார், சான்ஸ் கிடைக்கும் போதெல்லாம் நிறைய பாயிண்ட் எடுத்தார். அண்ட் ஒரு வாட்டி அவுட் ஆகிட்டு வெளில போகும்போது எங்கள் ரைடரோ டிஃபெண்டரோ ஃபெயில் ஆகிட்டே இருந்ததுனால அவ்வளோ ரிவைவ் பண்ண முடியல, வாபஸ் நெய்யாசாக்கா இருந்தார், திரும்பி உள்ளே வர முடியல மயங்கால அப்படின்னாரு. ஒருத்தர் கேட்டார், நீங்கள் 2 டிபார்ட்மெண்ட்டும் ஃபெயிலியர் ஆகிடுச்சுன்னு சொன்னீங்களே, என்ன பிளான் பண்ணி வந்தீங்க, எந்த பிளான் வந்து உல்டாவாயிடுச்சு, ஏன் எந்த பிளான் டிஃப்ரெண்ட்டாக பண்ணாங்க, ஸோ நீங்கள் தோத்ததுக்கு சொல்லுங்கன்னாரு. சொன்னார், நாங்கள் நல்ல பிளானோட தான் வந்தோம். எதிர ரைடர் வந்தால் போனஸ் எடுக்க வருவாங்க, டக்குன்னு ஆங்கிள் பிடிக்கணும், சப்போஸ் அது டச் பாயிண்ட் வர மாதிரி இருந்தால் அப்படியே செயின் டேக்கிள் பண்ணி அவர் அமுக்குன்னு நான் சொன்னேன். அண்ட் நாங்களே நிறைய லைன் அவுட் ஆகிட்டோம், செல்ஃப் அவுட் நிறைய ஆயிடுச்சு. அண்ட் பெங்களூர் புல்ஸ் ரொம்ப நல்லா விளையாண்டாங்க எங்களோட, அதை அட்மிட் பண்ணி தான் ஆகணும். அவங்களோட ரைடர் அண்ட் டிஃபெண்டர் ஆகட்டும், புல்ஸுக்கிட்டையும் யங் டீம் இருக்குது, பெங்களூர் புல்ஸ்கிட்ட ரொம்ப நல்லா விளையாண்டாங்க. கபடிக்கு ரொம்ப நல்லது யங்ஸ்டர் பர்ஃபார்ம் பண்ணுறது. எந்த டீமில் யங்ஸ்டர் நிறையா இருக்காங்களோ அந்த டீம் கண்டிப்பாக நல்லா பர்ஃபார்ம் பண்ணும். அண்ட் அவங்களுக்கு நான் வாழ்த்து சொல்கிறேன் புல்ஸுக்கு அப்படின்னாரு. அப்புறம் கேட்டாங்க, நீங்கள் வந்து உங்களோட ஃபிலாசபி ஆகட்டும், டாக்டிக்கலி நீங்கள் ரொம்ப வெரி ஸ்ட்ராங் பர்சன், ரொம்ப ஸ்ட்ராங்காக திங்க் பண்ணுவீங்க. அண்ட் ஒரு வாட்டி நீங்கள் சொன்னீங்க ஜெய்தீப் சர்ஜரி நடக்கும்போது என் கண்ணில் கண்ணீரே வந்துடுச்சுன்னு. அதே மாதிரி இன்றைக்கி நவீன் எக்ஸ்பிரஸ் இன்ஜூர் ஆகும்போது உங்கள் முக எக்ஸ்ப்ரெஷனை பார்த்தோம், அவ்வளோ இன்னும் அப்செட் ஆகிட்டீங்க, ஒரீடாக இருந்தீங்க. எப்படி இவ்வளோ நல்ல பாண்டிங் இருக்குது உங்களுக்கு பிளேயர்ஸோட, உங்கள் ஸ்டைலே இதானா அப்படின்னு கேட்டார். சொன்னார், சி பிளேயர் வந்து ஒரு கோச்சு நல்லா தோள் மேலே தோள் போட்டு பிளேயர் கூட போனால் தான் பிளேயர் நல்லா பர்ஃபார்ம் பண்ண முடியும். அவங்க வலியை என் வலியை நான் நினச்சிப்பேன், பெயினை உன்கா தர்த் மேரா தர்த் என்ன, இது நவீன் எக்ஸ்பிரஸ் துடிக்கும் போது அது வலியை நான் ஃபீல் பண்ணேன் அப்படின்றார். ஸோ அதுதான் ரொம்ப முக்கியம். நீங்கள் நல்லா தோள் தோள் மேலே தோள் போட்டு ஃப்ரெண்டு மாதிரி பிரதர்ஹுட் மாதிரி நீங்கள் போனீங்கன்னா பாண்டிங் நல்லாயிருக்கும் பிளேயர் கூட. அதுதான் நானும் பண்ணிகிட்டு இருக்கேன். நவீன் மட்டும் இல்லை, எந்த மாதிரி பிளேயர் யார் எந்த பிளேயர் இன்ஜுரி ஆனாலும் கோச் உடைய தான் செய்வாங்க அப்படின்னாரு. கூட எதுவும் சொன்னார். அண்ட் பிளேயர்ஸ் வந்து ஃபுல் லைஃப் ஃபோக்கஸ் பண்ணி ஹார்ட் ஒர்க் பண்ணி இந்த ஸ்டேஜுக்கு வராங்க kabaddi players. As a matter of fact any sports person இந்த மாதிரி நேரத்தில் இந்த மாதிரி சுச்சுவேஷனில் இன்ஜுரி ஆகிறது வந்து அவர் மட்டும் இல்லை, கேமை மட்டும் அஃபெக்ட் பண்ணல, டீமை மட்டும் அஃபெக்ட் பண்ணல, எல்லாத்தோட மேலே அவரோட ஃபேமிலி, உன்கா பரிவார் அவங்களையும் ரொம்ப இது அஃபெக்ட் பண்ணும், இன்வால்வ் ஆகும். ஆனால் such a big player Naveen Express and நிறைய எக்ஸ்பெக்டேஷன் இருந்தது அவருக்கு மேலே. பட் எல்லாமே இப்போ broken and player and coach also எல்லாமே டிஸ்டர்ப்டாக இருக்கும். அண்ட் ஃபீலிங் பேட் இன்ஜுரி இந்த சுச்சுவேஷனில் இன்ஜுரி ஆனது ரொம்ப ரொம்ப வருத்தமாக இருக்குது. அண்ட் ஃபேன்ஸை பார்த்து சொன்னார், கவலைப்படாதீங்க, அண்ட் அவர் சீக்கிரமாக குணமாகி வருவார். ஸ்டார்டிங் தானே இப்போ லீக் 4 மேட்ச் தானே ஆயிருக்கு, நாங்கள் இன்னும் நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணி வந்து பர்ஃபார்மன்ஸ் நல்லா பண்ணுவோம் நாங்கள். அப்புறம் ஒன்று கேட்டார், இன்னொருத்தர் கேட்டார், ஒரு வீக் ரெஸ்ட் இருக்குது உங்களுக்கு, அடுத்த மேட்ச் ஒரு வாரம் இருக்குது, ரிலாக்ஸா அது மாதிரி கேட்டார் அவரை. அதை பற்றி சொல்லுங்கன்னு அவர் சொன்னார். ஒரு விஷயம் சொன்னார், ஆமாம் நிறைய பிளேயர் நார்த் சைட்லேருந்து வந்தோம்மா, இந்த ஊர் வெதர் வைசாக் வெதர் எங்களுக்கு ஒத்துக்க மாட்டேங்குது, எனக்கே உடம்பு சரியில்லை 2-3 நாளாக, மெருகுபி புகார் ஓகே ஆனார், எனக்கும் ஜுரம் வந்துடுச்சு. அண்டு ஃபுட்டு டைஜஸ்டே ஆக மாட்டேங்குது எங்களுக்கு, மசாலா நிறைய போடுறாங்க ஃபுட்டில். அண்ட் நாங்கள் இப்போ ஜெய்ப்பூர் போகிறோம் அடுத்த மேட்சுக்கு, இப்போ எங்களுக்கு சூட்டபுளான வெதர் அது, கிளைமேட்டு அது எங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். நானே 5 வருஷம் கழிச்சு வைசாக் வந்தால் என்னாலே இங்கே முடியல அந்த ஹீட்டு ஹியூமிடிட்டிலாம். அண்ட் அது கண்டிப்பாக நம்ம ட்ரைனிங் பண்ணும்போது அவ்வளோ எனர்ஜி போயிடுது. ட்ரைனிங் போய்ட்டு எப்படா வந்து தூங்குன்ற மாதிரி ஒரு ஃபீல் வருது இந்த வெதரு. ஸோ அது ஒரு இம்பார்ட்டன்ட் ஃபேக்டர் நாங்கள் தோக்கிறதுக்கு. இந்த வெதர் எந்தெந்த டீமுக்கு சூட் ஆச்சோ அவங்களாம் ரொம்ப நல்லா பர்ஃபார்ம் பண்ணுவாங்க பாருங்கள் அப்படின்னாரு. ஸோ பொதுவாகவே உண்டு தான் அது. இன்னும் ஹோம் அட்வான்டேஜ் அவே அட்வான்டேஜ்லாம் இருக்குல்ல. கிரிக்கெட்லேயே பார்த்துருப்பீங்களா, ஹோம் கிரவுண்டு ஸ்பின்னர் அஸ்வினி ஜடேஜா அக்ஷர் பட்டேல் வச்சுட்டு சுற்றி வர 10 ஃபீல்டரை வச்சு அவுட் பண்ணுவோம். அது இது வெளியில் போனோம்னு வச்சுக்க அவுட் ஆகிடுவோம். ஸோ அதை தான் பொதுவாகவே ஹோம் அட்வான்டேஜ் that அது இவர் சொல்கிறார், ஸ்ட்ரைட்டாகவே சொல்கிறார் அவர். ரைட், எத்தனை பேர் இங்கே ஒத்துப்பீங்களோ இல்லையோ, அவர் சொல்கிறது தான். ஃபுட்டும் டைஜஸ்ட் ஆக மாட்டேங்குது, செம்ம வெயில் அடிக்குது, எங்களால் கோப்பப் பண்ண முடியல. ஜெய்ப்பூர் போனோன்னா எங்களுக்கு ஃபேவரபிள் கிளைமேட்டு. ரைட், மொத்தத்தில் இதான். நவீன் எக்ஸ்பிரஸ் இன்ஜுரியை பற்றி இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலாக அப்புறம் எடுத்துகிட்டு வரேன். அப்புறம் பாட்னா பைரேட்ஸ் வர்சஸ் புனேரி பல்டன் அதோட ரிவ்யூ ப்ளஸ் அதோட ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் எடுத்துகிட்டு வர அஜய் தாக்கூர் எடுத்துகிட்டு வர. அஜய் தாக்கூர் என்ன சொன்னார், பாட்னா கோச்சில் என்ன சொன்னார், நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க. ரைட், பொறுப்பு பார்த்து நன்றி. Like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.